ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம Km Textiles தாங்க இருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ஆஃபர் வீடியோ தான் இந்த வீடியோ. அட என்னடாப்பா ஆஃபர் தான் டெய்லி தான் நீங்கள் போட்டுக்கிறீங்களா Km Textiles, அப்புறம் என்ன ஆஃபர் அப்படின்னு தான் கேட்குறீங்க. ஒன்றும் இல்லைங்க, ஆஃபருக்கும் இது ஆஃபர். ஸோ பார்த்தோம்னா குழந்தைங்களுக்குள்ள ஃப்ராகு, அப்புறமேட்டுக்கு பேண்ட் ஷர்ட், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுகள் எல்லாமே ஐம்பது சதவீத டிஸ்கவுண்ட்டில் நம்ம Km Textiles இப்போ இந்த வீடியோவில் நம்ம ஆஃபர் கொடுக்க போகிறோம். ஸோ மறந்துடாம எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம Km Textiles உடனே வாங்க.
அதுக்கு முன்னாடி நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம கடை Km Textiles வந்து Madurai Vilakkuthoon Adyar Anadha bhavan இருக்கும். அந்த அடையார் ஆனந்த பவனுக்கு எதிர் சந்தில் ஒரு ரெண்டாவது மூணாவது கடை தான் நம்ம K M Textiles.
So நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஆஃபர் வீடியோ தாங்க. இது பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு கிடையாது, குழந்தைங்களுக்கான, ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் இந்த ரெண்டு பேர்த்துக்கு உள்ளான ஆஃபர் தான் இந்த ஆஃபரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபருங்க, ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடி.
Fifty percent off, ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடிங்க.
ஸோ இப்போ வாங்க, இப்போ பெண் குழந்தைகளுக்கான ஆஃபர் இதை ஃபுல்லாமே நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ அந்த ஆஃபர் தான் நம்ம பார்த்துக்கிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாவாடை தாவணியோட செட்டோட வந்துடும் இது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு செட்டாக வந்துடும். இது மட்டும் இல்லாமல் நம்ம சாலும் கொடுத்துருக்கோம், இந்த மாதிரி சாலும் வந்துடும். இது எல்லாமே செட்டாக வந்துடும் உங்களுக்கு.
அது எவ்வளவு?
இதோட ரேட்டு பார்த்தோம்னா ஐநூறுரூவா போட்டிருக்குங்க. ஐநூறுரூவானா நீங்கள் ஐநூறுரூவா கொடுக்கணும் இல்லை, வெறும் இரநூத்தம்பது ரூபா கொடுத்தா போதும். இதுலேருந்து பாதி ரேட்டு நீங்கள் கொடுத்தா போதும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த குழந்தைங்க ஃப்ராகு இது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த டிசைனு. ஸோ இது வந்து உங்களுக்கு பேண்ட் இந்த மாதிரி டவுசரோட இந்த பேண்ட்டோட வந்துடும் இந்த செட்டு. ஸோ இது ரேட்டு பார்த்தோம்னா வெறும் நானூறுரூவா. இதுலேயே நீங்கள் பாதி கொடுத்தா போதும், இரநூறுவா கொடுத்தா போதும். ஸோ இது பாருங்கள், இந்த ஃப்ராக் பாருங்கள், இது இன்னும் சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க போட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த இது. ஸோ இது ரேட்டு பார்த்தோம்னா வெறும் ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா போட்டிருக்கோம். ஸோ இதுலேயே நீங்கள் அப்படியே பாதியாக கொடுத்தா போதும், நீங்கள் இரநூத்தம்பது ரூபா கொடுத்தா போதும் இது. ஸோ இப்போ நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த இது பார்த்தீங்கன்னா ரேட்டு கூட வச்சு நம்ம குறைக்கல. பழைய வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் முன்னாடிலாம் நம்ம போட்டிருப்போம். ஸோ அந்த ஸ்டிக்கர் என்ன ரேட் ஒட்டியிருக்கோ அதே ரேட்டு தான் இது. ஸ்டாக் கிளியரன்ஸ் அந்த ஒரு கான்செப்டுக்காக மட்டும்தான். ஸோ மக்களுக்கு பெஸ்ட்டாக ஏதாவது கொடுக்கணும், ஆஃபர் ஏதாவது அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காக மட்டும்தான் இது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம Km Textiles உடனே இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே வாங்க. ஸோ அப்போ அந்த கலெக்ஷன்ஸ் போயிடுச்சு, அந்த கலர் போயிடுச்சுன்னு நீங்கள் எங்களை கேட்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பார்த்துட்டு வேகமாக நம்ம Km Textiles வாங்க. அது மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து ஆர்டர் நம்ம கிடையாது, இது வந்து நேராக வரவங்களுக்கு மட்டும்தான். ஸோ இப்போ அடுத்து பாருங்கள் இந்த ஃப்ராக் செட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேண்ட்டோட வந்துடுது உங்களுக்கு. ஸோ பேண்ட்டோட வந்துடுது குழந்தைங்களுக்கு. ஸோ இது ரேட்டு பார்த்தோம்னா அறநூறுவா. அறநூறுவானா நீங்கள் அறநூறுவா கொடுக்கணும் இல்லை, வெறும் முந்நூறுரூவா கொடுத்தா போதும். ஸோ அப்படியே பாதிக்கு பாதி ஆஃபருங்க நம்ம Km Textiles. ஸோ ஃப்ராக் மட்டும் தானே அப்படின்லாம் இல்லை, உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் மாடல்லே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து வெஸ்டர்ன் தான் எனக்கு வேணும் அப்படின்லாம் இல்லை, நம்மள்ட்ட இருக்கிறது தான். நீங்கள் பார்த்து யார் முந்தி வரீங்களோ உங்களுக்கு இது ஆஃபரு. ஸோ இது ரேட்டு பார்த்தோம்னா ஸோ இது ரேட்டு பார்த்தோம்னா அறநூறுவா. அறநூறுவானா உங்களுக்கு முந்நூறுரூவா நீங்கள் கொடுத்தா போதும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஃபுல்லாமே அதுதாங்க ஆஃபர் தான். இது ஃபுல்லாமே ஃப்ராக் வெஸ்டர்ன் எல்லாமே கலந்துருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து வயசுன்னு எடுத்தோம்னா ரெண்டு வயசுலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் இருக்குது. ஸோ இதுலேருந்து நீங்கள் ஒரு பீஸ் உருவி அதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரேட்டு இப்போ ஐநூறுரூவானா நீங்கள் இரநூத்தம்பது ரூபா இது மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். ஸோ இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தைகளுக்கான ட்ரெஸ்ஸுகள் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே ஒன்றா பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான காட்டன் ஷர்ட்டுங்க. ஃபுல்லாமே காட்டன் ஷர்ட் இது ஃபுல்லாக. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. இரநூத்தம்பது ரூபா நீங்கள் அப்படியே பார்த்துக்கோங்க, நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா இந்த மாதிரி ரேட்டில் தான் வரும் ஃபுல்லாமே உங்களுக்கு. ஸோ அடுத்து பார்த்துக்கோங்க, இதுவும் அதே மாதிரி தான். இது பார்த்தீங்கன்னா லைக்ரா செட்டுங்க. குழந்தைங்களுக்கே லைக்ரா செட்டில் வந்துடுது. இதோட ரேட்டு பார்த்தோம்னா உங்களுக்கு டூ நைன்ட்டி வரும். டூ நைன்ட்டினா இப்போ நீங்கள் நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்தா போதும். ஸோ இதில் வந்து அப்படியே பாதி ரேட்டு தான் உங்களுக்கு. ஸோ இது இது பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி லைக்ரா தாங்க. ஸோ எல்லாமே ஃப்ரெஷ் பீஸு, உங்களுக்கு எதுவுமே டேமேஜோ இல்லை உங்களுக்கு இதுக்கா அழுக்கோ இந்த அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் எல்லாமே. ஸோ இது ஃபுல்லாமே உங்களுக்கு உதிரியாக இருக்கனால தான் உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு வருது இது ஃபுல்லாக. ஸோ இது பாருங்கள், ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்து ரூபா. ஸோ முந்நூற்றி பத்து ரூபானா உங்களுக்கு அப்படியே பாதியாக எடுத்துக்கோங்க, நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வரும். ஸோ அதோ அந்த நீங்கள் நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுத்தா மட்டும் போதும். ஸோ இந்த ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே நான் சொல்கிறேன், மறுபடியும் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இது ரேட்டு பார்த்துக்கிட்டோம்னா உங்களுக்கு ஸோ இது ரேட்டு பார்த்தோம்னா இரநூத்தி தொண்ணூறுரூவா. ஸோ இதுலேருந்து அப்படியே பாதியாக கொடுத்தா போதும், நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்தா போதும். ஸோ இந்த மாதிரி தான் ஷர்ட் எல்லாமே. இது வந்து வீடியோக்கு வந்து உங்களுக்கு சும்மா நாலஞ்சு பீஸ் காமிக்கிறேன். ஸோ ஸ்டாக் வந்து எவ்வளோ இருக்குன்றது தெரில, ஆயிரம் பீஸோ ரெண்டாயிரம் பீஸோ தெரில. ஸோ இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம கேம் டெக்ஸ்டைலில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா காட்டன் பேண்ட்டு தாங்க. காட்டனு ஜீனு இந்த ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இதோட ரேட்டு பார்த்தோம்னா இது சைஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு இருபத்தி எட்டுலேருந்து இருபத்தாறு இருபத்தெட்டுலேருந்து ஸ்டார்ட் ஆகும், முப்பத்தாறு வரைக்கும் இருக்கும் குழந்தைங்களுக்கு. ஸோ இது ரேட்டு பார்த்தோம்னா முந்நூறுரூவா வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா அப்படியே முந்நூறுரூவானா முந்நூறுரூவா இல்லை, நூற்றம்பது ரூபா கொடுத்தா போதும், நூற்றம்பது ரூபா. ஸோ இது பார்த்தீங்கன்னா லைக்ரா பேண்ட்டு. ஸோ இது அதே மாதிரி தான் ஜீன்ஸில் லைக்ரா மாதிரி வந்துருது பாருங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பது ரூபா. ஸோ அப்படியே நீங்கள் பாதிக்கு பாதி கொடுத்தா போதும். ஸோ இது பாருங்கள், இது ஃபுல்லாக லைக்ரா பேண்ட்டுங்க. ஸோ லைக்ரா பேண்ட்லேயே உங்களுக்கு heavy quality four way four way மெட்டீரியலில் கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ இது ரேட்டு பார்த்தோம்னா முந்நூறுரூவா வரும். இதுலேயே அப்படியே நீங்கள் பாதியாக நூற்றம்பது ரூபா தான். எங்கேயுமே நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே நீங்கள் சுற்றி பார்த்தாலும் இந்த ரேட்டுக்கு நீங்கள் வாங்க முடியாது நூற்றம்பது ரூபாய்க்கு. ஸோ அந்த ரேட்டில் நம்ம கொடுத்துருக்கோம் கேம் டெக்ஸ்டைலில். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜாக்கர், இது ஜாக்கர் மாடல் இது. ஸோ கீழே கிரிப்பு வச்சே வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறுரூவா. ஐநூறுரூவானா நீங்கள் பாதி இரநூத்தம்பது ரூபா கொடுத்தா போதும். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள் இந்த பேண்டு. இந்த பேண்டு வெறும் இரநூத்தம்பது ரூபா. கண்டிப்பாக வந்து நம்ம ஃபேமிலி சர்க்கிளே சொல்லணும் போல். ஏன்னா இந்த ஆஃபர் வந்து அவ்வளோ இதாக கொடுத்துருக்கோம் நம்ம, பார்த்துக்கோங்க.
ஸோ இது பாருங்கள், இந்த பேண்ட்டை பாருங்களேன், எல்லாமே பெ பெல்ட்டோடே வந்துடுது. மேலே பயில பார்த்தீங்கன்னா பெல்ட்டோடே வந்துடுது. இது வந்து பேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக தான் வரும், செட்டு கிடையாது. எல்லாமே பேண்ட்டு ஃபுல்லாமே தனியாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது ரேட்டு பார்த்தோம்னா ஐநூறுரூவாங்க. அப்போ ஐநூறுரூவானா நீங்கள் இரநூத்தம்பது ரூபா கொடுத்தா போதும். ஸோ இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணிடாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே நம்ம கேம் டெக்ஸ்டைலுக்கு வாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா குழந்தைக்கான கோட் செட்டுங்க. அப்படியே கோட் மாடலில் வந்துடுது ஃபுல்லாமே. ஸோ இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிராண்டாக இருக்குங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஃபெஸ்டிவலுக்கு போட்டு போனால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ஃபெஸ்டிவலும் சரி, உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷனும் சரி, அவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்கோம் குழந்தைங்களுக்கு. இதுலேயே சைஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு இருபத்தெட்டு முப்பத்தி நாலு வரைக்கும் வருங்க, முப்பத்தாறு வரைக்கும் வரும். ஸோ இந்த மாதிரி பேண்ட்டோடய வந்துடுது செட்டு. ஸோ இதோட ரேட்டு பார்த்துக்கிட்டோம்னா உங்களுக்கு அறநூறுவா. அறநூறுவானா நீங்கள் அறநூறுவா கொடுக்கணும் இல்லை, வெறும் முந்நூறுரூவா. வெறும் முந்நூறுரூவா நீங்கள் கொடுத்தா இந்த உங்க இந்த இந்த பொருள் உங்களுக்குங்க, வெறும் முந்நூறுரூவா. ஸோ அடுத்து பாருங்கள், ஆஹா வெஸ்டர்ன் மாடலில் இருக்குது பாருங்கள். ஸோ இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க பயலுகளுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள டிஷர்ட்டோடே வந்துடுது. ஸோ டிஷர்ட்டோடே வந்து அப்படியே கோட் மாதிரி அப்படி அப்படி போட்டுக்கலாம் ஜம்முன்னு. ஸோ பேண்ட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். ஸோ உங்களுக்கு கலர் காம்பினேஷன் சூப்பராக வந்துடும் கான்ட்ராஸ்ட்டாக. ஸோ இதோட ரேட்டு பார்த்துட்டோம்னா ஆயிரம் ரூபாங்க. ஆயிரத்தி நூறுரூவா. ஆயிரத்தி நூறுரூவானா நீங்கள் ஐநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தா போதும். ஸோ அடுத்து பாருங்கள், இது ஒரு மாடலு கோட்டில், இது ஒரு மாடலு. ஸோ பேண்ட்டோட வந்துடும் இந்த மாதிரி. இது மாதிரி நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைஸுன்ற பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸ் இருக்கும். ஸோ உங்கள் குழந்தைங்க வந்து என்ன சைஸ் இருப்பாங்கன்னு தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம கேம் டெக்ஸ்டைலுக்கு உடனே வாங்க. அப்போ தான் நீங்கள் வந்து முந்துறவங்களுக்கு தான் எதுனாலுமே ஃபஸ்ட்டு கிடைக்கும். ஸோ அது மாதிரி நீங்கள் வேகமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சைஸோ பிடிச்ச கலரோ நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணூறுரூவா. இதில் நானூறுரூவா நீங்கள் கொடுத்தா போதும். ஸோ பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடலுங்க, கோட் மாடலு, இது ஒரு மாடலு. ஸோ இந்த மாதிரி பேண்ட் செட்டோட வந்துடும் உங்களுக்கு செட்டாக. ஸோ இதோட ரேட்டு பார்த்துக்கிட்டோம்னா எண்ணூறுரூவா. எண்ணூறுரூவானா நீங்கள் நானூறுரூவா கொடுத்தா போதும். மறுபடியும் நான் சொல்கிறேன், வீடியோக்காண்டி நம்ம பொய்யோ எதுவுமே நம்ம சொல்லவே இல்லை. முழுக்க முழுக்க உண்மையான விஷயங்கள் தான் நம்ம இப்போ இந்த சொல்லியிருக்கோம். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரு மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. முடிஞ்ச அளவுக்கு நம்ம கேஎம் டெக்ஸ்டைலுக்கு உடனே வாங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபர்கள்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க கேஎம் டெக்ஸ்டைலை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எங்களுக்கு மக்கள் வந்து நான் எவ்வளோ நிறையா பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க தொடர்ச்சியாக, அதே மாதிரி நம்மளுக்கு தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு மக்களுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அதே மாதிரி நாங்களும் கொடுத்து கொடுப்போம் கேஎம் டெக்ஸ்டைலில். நம்ம வீடியோ வந்து இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இது மட்டும் ஆஃபர் இல்லைங்க, இதோட இன்னும் அதிரடியான ஆஃபர்லாம் நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில் போடுவோம். அதே மாதிரி நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.